அடுத்த மாதம் நடைபெறும் ஆசியான் உச்சி மாநாட்டிற்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை அழைத்ததற்கான மலேசியாவின் நியாயத்தை பாஸ் கட்சியின் தலைவர் அப்துல் ஹாடி அவாங் இன்று கேள்வி எழுப்பினார். இது பலவீனமானது மற்றும் நியாயமற்றது என்று அவர் கூறினார். ட்ரம்பை ஒரு பெரிய பிசாசு என்று குறிப்பிட்ட ஹாடி, அவர் தலைமையிலான நிர்வாகம் இஸ்ரேலின் நடவடிக்கைகளுக்கு பொறுப்பேற்க வைக்கும் ஐநா பாதுகாப்பு மன்றத்தின் தீர்மானங்களை மீண்டும் மீண்டும் மறுத்தது என்றும், காசாவில் தற்போது பயன்படுத்தப்படும் தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை வழங்கியதாகவும் ஹாடி குற்றம் சாட்டினார். முஸ்லிம் மற்றும் அரபு தலைவர்களை அவருக்கு அடிபணிய வைக்க ட்ரம்ப் முயற்சிப்பதாகவும் மாராங் நாடாளுமன்ற உறுப்பினருமான அவர் குற்றம் சாட்டினார். பாலஸ்தீனத்தில், குறிப்பாக காசாவில் உள்ள நமது சகோதரர்களுக்கு எதிராக கடுமையான அட்டூழியங்களை செய்வதில் அவர் இஸ்ரேலுடன் உடந்தையாக இருப்பது தெளிவாகவே தெரிகிறது என்று அவர் இன்று தமது முகநூல் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். எனவே நட்பை விரிவுபடுத்த ட்ரம்பை ஆசியான் உச்சி மாநாட்டிற்கு அழைப்பதற்கான நியாயம் பலவீனமானது, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ஹாடி கூறினார். இஸ்லாமிய போதனைகளையும் நபிகள் நாயகத்தின் வழிகாட்டுதலையும் மேற்கோள் காட்டிய ஹாடி அவாங் அநீதியை ஆதரிப்பவர்களுடன் கூட்டணி வைப்பதை எதிர்த்து எச்சரித்தார். ஆசியான் தலைவராக மலேசியா அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை நாற்பத்தி ஏழாவது ஆசியான் உச்சி மாநாட்டை நடத்த உள்ளது. இதற்காக ட்ரம்ப் உள்ளிட்ட உலக நாடுகளின் பல தலைவர்களுக்கு அழைப்புகள் விடுக்கப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.